Hi everyone, welcome to Joe's Home. இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆம்லேட் போட்டாலோ ஆஃப் பாயில் போட்டாலோ அதிலலாம் மேலே தூவி சாப்பிட்ற அந்த முட்டை பொடி, அதாவது ஆம்லேட் பவுடர் எப்படி வீட்டிலையே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கம கமன் வாசனையில் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சு சேர்க்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
மூணு ஸ்பூன் மல்லி, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, அதே அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கோம். மல்லி மூணு ஸ்பூனு, சோம்பு மூணு ஸ்பூன். இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஜீரகம் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கோம். அப்புறம் மிளகு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கோம். அது கூட வந்து கருவேப்பிலை, அப்புறம் காஷ்மீரி வரமிளகாவும் நார்மல் வரமிளகாவும் எடுத்திருக்கோம். நீங்கள் இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க இதில் இருக்க விதையை மட்டும் செப்பரேட்டாக எடுத்து அதை மட்டும் சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும்.
எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரி அடி கனமான ஒரு வாணலில் போட்டு தான் நம்ம வதக்கணும். முக்கியமாக இதை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது ஈஸியாக வறுபடுற பொருள் சீக்கிரம் வறுபட்டுருச்சுன்னா அது வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கொஞ்ச நேரம் வதக்குங்க. நல்லா நம்ம போட்டிருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புரிய ஆரம்பிக்கும். அப்படியே நமக்கு வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவரோட வாசனை வந்து சூப்பராக கம கமன்னு வர ஆரம்பிக்கும். அவ்வளோ டைம் வர்ற வரைக்குமே நம்ம வறுக்கணும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னு வைங்களேன், அந்த கருவேப்பிலையே பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி இப்போ நம்ம பார்க்குற மாதிரி இந்த அளவுக்கு வந்துடும். நல்லா புரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். முக்கியமாக லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு வறுக்கணும். எந்த ஒரு மசாலா பொருள் நம்ம அரைக்கிறோம் அப்படின்னாலும் அது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் அரைக்கணும். அதுக்காக தான் இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வறுத்த எல்லாத்தையும் கொட்டி வச்சுருக்கோம். இந்த மசாலாவுக்கு உப்பு சேர்க்கணும் இல்லையா? டைரெக்டாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த உப்பில் இருக்க ஈரப்பதம் வந்து நமக்கு அந்த தூளவே கெடுத்துரும். ஈரத்தோட எந்த ஒரு தூளுமே நம்ம செய்யக்கூடாது. அதுக்காக சூடோடு இருக்கிற இந்த வாணலில் உப்பை போட்டு வறுத்துக்கிறோம். ஃப்ளேம் ஆன் பண்ணணும் அப்படிலாம் இல்லை, அந்த சூட்லேயே நம்ம வறுத்தா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் முக்கியமாக எந்த ஒரு ஈரப்பதமே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி பார்த்து அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆஹா, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கம கம கமன்னு சூப்பரான வாசனையில் நம்மளோட அந்த முட்டை பொடி வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுடர் வறுத்து அரைச்சி ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு குட்டிஸும் அம்மா பிரியாணி செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த வாசனைக்கு மோப்பம் பிடிச்சி ஓடி வந்துட்டாங்க. இல்லை நீங்கள் முட்டை சாப்பிடுவீங்களா, அது மேலே போடுறதுக்கான பொடி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னோடனே உடனே எங்களுக்கும் முட்டை போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ இந்த முட்டையில் வந்து அவங்களுக்காக தான் நாங்கள் பொடி போடுறோம். அதனால கொஞ்சமாக மட்டும்தான் போட்டிருக்கோம். ஏன்னா நல்லா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்யும் போது அவ்வளோ காரமாக ஸ்பைஸியாக சூப்பராக இருந்துச்சு இந்த பொடி. ஸோ குழந்தைங்களுக்கு நீங்களும் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்மியான அளவுலேயே போட்டு அவங்களுக்கு கொடுங்க, டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும்.
அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மசாலா பொருள் நம்ம வறுத்து அரைக்கும் போது சூடாக இருக்கும். அதை உடனே நம்ம ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணாலும் கூட அந்த பொடி தீர வரைக்குமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாதிரி நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய்.